Friends, welcome to Evergreen Super Tips. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருமல் அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த இருமல்ன்ற ப்ராப்ளம் வந்து இப்போ அதிகமாக இருக்கும் இந்த சீசனில். அதுவும் இந்த மழை காலங்களில் அதிகமாக குழந்தைகளுக்கு வந்து இந்த இருமல், சளி, அந்த மூக்கு ஒழுகிட்டே இருக்கும் இல்லையா, இந்த பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே டாக்டர், அதாவது ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் நிறைஞ்சு வழியும். எல்லா குழந்தைகளும் பாருங்களேன், ஒன்று காய்ச்சல் இல்லைன்னா மேக்ஸிமம் சளி தான். இந்த மாதிரி நம்ம வந்து சளி பிடிக்கனால என்ன சொல்லணும், டெய்லி வந்து ஹாஸ்பிட்டல் போய் போய் இன்ஜெக்ஷன் போடுறது, நல்லா டானிக் குடிக்கிறது, குடித்தாலும் அந்த சளி பிரச்சனை வந்து தீரவே தீராது. இனிமேல் அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் நம்ம போகணும் அப்படின்ற அவசியமே இல்லை. வீட்டில் இருந்தே உங்களோட குழந்தைகள்லேருந்து முதியோர் வரைக்கும் யாருக்கு இருமலோ சளி காய்ச்சல் இருந்தாலும் அந்த பிரச்சனையை அடியோடு எப்படி வேகமாக சரி பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அப்போ அந்த வீடியோவோட முழு பயன்களும் உங்களுக்கு வந்துடும். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம கண்டிப்பாக அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறந்துடாம நம்ம சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்கள் டச் பண்ணால் மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பராக பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருமல் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, இருமல், மூக்கொழுகிறது, சளி தொல்லை, வறட்டு இருமல் இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனைகளை இயற்கையான முறையில் எந்த விதமான காசும் செலவழிக்காம நம்மளோட நேரத்தையும் செலவழித்து ஹாஸ்பிட்டல்லையே போய் உட்கார்ந்துருக்காம வீட்டில் இருந்தே பத்தே நிமிஷத்துல அந்த பிரச்சனை எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு மூணு டிப் சொல்கிறேன். மூணு டிப்பில் உங்களுக்கு வந்து எது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். அதாவது யார் யாருக்கும் எது ஈஸியாக இருக்குமோ அதை பண்ணுங்க. ஆனால் மூணுமே வந்து ரொம்ப இயற்கையானது, உடனே கேட்கக்கூடிய ஒரு அருமையான மருத்துவ குறிப்பு தான் நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தான். அதாவது ஏலக்காய் வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து இருக்கும், வச்சுருப்போம் இல்லையா, வாசனை பொருளாக வச்சுருப்போம். அந்த ஏலக்காயை வந்து என்ன செய்யணும்னா தோலை மட்டும் எடுத்துருங்க. தோலை எடுத்துட்டு அப்படியே என்ன செய்யணும்னா மென்று தான் கண்டிப்பாக சாப்பிடணும். டப்புன்னு என்ன செய்வாங்க, ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா முழுங்கிடுவாங்க. ஏன்னா அந்த ஏலக்காயில் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அது வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காது. அந்த ஏலக்காயோட ஸ்மெல் பிடிக்காதனால டக்குன்னு முழுங்கிடுவாங்க இல்லையா. அந்த மாதிரி பண்ணாதீங்க, கண்டிப்பாக மென்று தான் வந்து சாப்பிடணும். நல்லா ஏலக்காயை மென்று சாப்பிட்டுட்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு, கண்டிப்பாக உடனே குடிக்கக்கூடாது, ரெண்டு நிமிஷம் கழிச்சு நல்லா ஒரு டம்ளர் வெந்நியை வந்து மடமடன்னு குடிச்சிட்டோம் அப்படின்னாலே எப்பேற்பட்ட இருமல், அதாவது வறட்டு இருமல் உங்களுக்கு இருந்தாலும் அந்த வறட்டு இருமல் வேகமாக அடியோட வேகமாக சூப்பராக சரியாயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டானிக் எதுவுமே குடிக்கணுன்ற அவசியமே கிடையாது. வெறும் ஏலக்காய் தான். அதாவது தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் பயன்படுத்துங்க. காலையில் காலையில் ஒன் டைம் மட்டும் பயன்படுத்தினாலே போதும். நல்லா மென்று சாப்பிட்டு கண்டிப்பாக ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் தண்ணி குடிக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கற்பூர வள்ளி இலை இருக்கு இல்லையா, அது வந்து நிறைய வீடுகளில் வந்து வளர்த்துட்டு தான் இருக்கும். அந்த கற்பூர வள்ளி இலையை ஒரு அஞ்சு இலையை பிடுங்கி நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அதோட சாறு வந்து நல்லா ஒரு சங்கு நிமிரம் வரும். அந்த சாறை எடுத்து அதில் கொஞ்சமாக தேன் மட்டும் கலந்து அப்படியே குடிச்சிடணும். கண்டிப்பாக இதுவும் வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். இதை குடிக்கிறனால உங்கள் குழந்தைகளுக்கு சளி தொல்லை, மூக்கொழுகிற பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து அடியோட வேகமாக சரியாயிடும். ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த மூக்கொழுகி இருமி இருமி பார்த்தீங்கன்னா அந்த சாப்பிடவே மாட்டாங்க. எவ்வளோ சாப்பாடு அதை நம்ம வற்புறுத்தி கொடுத்தாலும் என்ன செய்வாங்கன்னா வாந்தி எடுத்துருவாங்க இல்லையா. அந்த மாதிரி டைமில் இருமலுக்கு நீங்கள் டானிக் கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இந்த கற்பூரவள்ளி இலையை பிடுங்கி கொடுத்தாலே போதும், அந்த குழந்தைகளுக்கு அந்த இருமல் மூக்கொழுகிறது எல்லாமே வந்து சரியாயிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா துளசி இருக்கும் இல்லையா, துளசி நல்லா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு இடையில நிறைய அள்ளி கொடுப்பாங்க. அதனால இந்த துளசி வாங்கிட்டு வந்து அதோட அந்த செடி இருக்கு இல்லையா, அந்த செடியிலேருந்து அந்த இலையை மட்டும் பறிச்சிருங்க. பறித்து அதை நல்லா கழுவிடுங்க. கழுவி அதை நல்லா தட்டி அதோட சாறு, துளசி சாறை மட்டும் எடுத்துக்கோங்க. துளசி சாறில் கண்டிப்பாக எதுவுமே கலக்கக்கூடாது, அப்படியே குடிக்க கொடுங்க. இந்த துளசி சாறு நம்ம குடிக்கிறதுனால எப்பேற்பட்ட குழந்தைகளுக்கு இருமலோ எந்த பிரச்சனை, முதியோர்கள் வரைக்கும் இது எல்லாருமே குடிக்கலாம். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு சளித்தொல்லை இருந்தாலும் அந்த சளிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வெளியேறிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பப்பாளி இலை இருக்குல்ல, அந்த காய்ச்சல், அதாவது அந்த குளிர்காலத்தில் வர காய்ச்சலை சரி பண்ணுறதுக்கு பப்பாளி இலை சாறு இருக்கு இல்லையா, பப்பாளி இலை சாறை மட்டும் நீங்கள் அந்த இலையை எடுத்து நல்லா கழுவி சாறு எடுத்துக்கோங்க. பப்பாளி இலை சாறில் கண்டிப்பாக எதுவுமே கலக்கக்கூடாது. வெறும் அந்த பப்பாளி இலையை மட்டும் நல்லா சாறு எடுத்து ரெண்டே ரெண்டு சங்கு மட்டும் நம்ம குடிச்சிட்டு வந்தாலே போதும். எப்பேற்பட்ட காய்ச்சலாக இருந்தாலும் அந்த காய்ச்சல் எல்லாமே மருந்து மாத்திரை எதுவுமே எடுக்காம ஈஸியாக வேகமாக சரியாயிரும். நம்ம என்னதான் ஹாஸ்பிட்டல் போய் மருந்து மாத்திரை டானிக் குடித்தாலும் கண்டிப்பாக திருப்பி அந்த நோய் வந்து நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இயற்கையான முறையில் பப்பாளி இலைச்சாறு, துளசி, கற்பூரவள்ளி, ஏலக்காய் இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த பிரச்சனைகள் வந்து அடுத்து வந்து வரவே வராது. அப்படியே அடியோட வேகமாக சரியாயிரும். ஏன்னா எந்த ஒரு ப்ராப்ளமே நிரந்தரமாக நம்ம வந்து போக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். அதனால கண்டிப்பாக இயற்கையான முறையில் இதை மட்டுமே பயன்படுத்துங்க. இது வந்து எது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குது, ஒரு சிலருக்கு வந்து கற்பூரவள்ளியில் ஈஸியாக கிடைக்கலாம், இல்லைனா துளசி ஈஸியாக கிடைக்கலாம், பப்பாளி இலை கிடைக்கலாம். அது உங்களுக்கு எது ஈஸியாக கிடைக்குதோ அவங்க வந்து ஒரு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து அடியோட வேகமாக சூப்பராக சரியாயிரும்.
இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.